இருக்கிறார்கள்.
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம். சோமு செம்பு தியாகிகளின் நினைவு சுடரை, நினைவு சுடரை வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாணவர் போராட்ட தியாகிகளே, சோமு செம்பு தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாணவ தியாகிகள் சோமு சம்பு நினைவு சுடரை தோழர் கே ஜி பாஸ்கரன் தலைமையிலான குழுவினர் அளிக்க பேராசிரியர் அருணன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்.
சோமு செம்பு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சம் லட்சமாய் நீங்கள் காட்டிய பாதையிலே அணி வகுப்போம் தோழர்களே, அணி வகுப்போம் தோழர்களே. அணைய விடோம், அணைய விடோம். உயர்த்தி பிடித்த தீப்பந்தத்தை அணைய விடோம், அணைய விடோம். முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
அடுத்தபடியாக இம்மாநகர் Madurai யிலிருந்து சமூக விடுதலைக்கு எதிராக, பொருளாதார விடுதலைக்கு எதிராக, ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக களம்பல கண்ட சமூக சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த அரசியல் விடுதலை என்ற அனைத்து விடுதலை களத்திலும் நின்று தூக்கு கயிற்றை முத்தமிட்டு துப்பாக்கி குண்டுக்கு மார்பு காட்டி இந்த மண்ணின் மகத்தான தியாகிகளாய் உள்ளே புதைந்து கம்யூனிஸ்ட் கட்சியை தொடர்ந்து செழிப்பூட்டிக் கொண்டிருக்கின்ற Madurai தியாகிகளினுடைய நினைவு சுடரை இங்கே அருமை தோழர் விஜயராஜன் அவர்களும் எஸ் கே பொன்னுத்தாய் அவர்கள் தலைமையிலான குழுவினர் மேடை நோக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். Madurai மாவட்ட தியாகிகளுக்கு, Madurai மாவட்ட தியாகிகளுக்கு செங்கொடியை உயர்த்தி பிடித்த எங்கள் தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். இன்குலாப் ஜிந்தாபாத், சிபிஐஎம் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், சிபிஐஎம் ஜிந்தாபாத், தோழர்கள் தாமம் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், சிபிஐஎம் ஜிந்தாபாத். வீர வணக்கம், வீர வணக்கம். Madurai தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
Madurai தியாகிகள் நினைவு சுடர் தோழர் ஆர் விஜயராஜன் அவர்களும் எஸ் கே பொன்னுத்தாய் அவர்களும் வழங்க தோழர் என் சீனிவாசன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்.
வீர வணக்கம், வீர வணக்கம். Madurai தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆயிரம் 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 ஆய், லட்சம் லட்சம் லட்சமாய் அணிவகுப்போம் தோழர்களே. வீர வணக்கம், வீர வணக்கம். Madurai தந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், பார்ட்டி காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
கடந்த மூன்று